ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்த வரலாறான புரட்சி தலைவருக்கும் தொண்டர்களுக்கும் எஸ்டிபிஐ தொண்டர்களுக்கும் ஃபார்வர்ட் பிளாக் தொண்டர்களுக்கும் புதிய தலைவர் அண்ணன் சண்முகநாதன் அவர்களுக்கும் என் அன்பு சகோதரர் குடும்ப நண்பர். நான் கனிமொழி பிரச்சாரம் டிவியில பார்த்தேன், கனிமொழி பேசுறது பார்த்தேன். அவங்க சிட்டிங் எம்பி மாதிரியே பேசல, ஏதோ எதிர்கட்சி எம்பி மாதிரி இந்த தொகுதியில அது சரியில்லை இது சரியில்லை, நாங்க ஜெயிச்சா எங்களுக்கு ஓட்டு போட்டா நாங்க எல்லாத்தையும் சரி பண்ணுவோம்னு சொல்றாங்க. கடந்த மூணு வருஷமா தமிழ்நாட்டுல உங்க திருட்டு திமுக ஆட்சி தானே நடந்துகிட்டு இருக்கு. நீங்க தானே அஞ்சு வருஷமா இந்த தொகுதிக்கு எம்பி இருக்கீங்க. அப்போ நீங்க அந்த சமயத்திலேயே மக்களுக்கெல்லாம் நல்லது பண்ணிருக்கலாம் இல்ல, ஏன் பண்ணல? ஆனா கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம வந்து மக்களை சந்திச்சு மறுபடியும் ஓட்டு கேட்டு பிரச்சாரத்துக்கு வராங்க. இந்த பகுதிக்கு வந்து இந்த மக்களை பார்த்து இந்த தொகுதியில பிரச்சாரம் பண்ண கனிமொழி இந்த வழியா வந்தா தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் அந்த அம்மாவை பார்த்து ஒரு நாலு கேள்வி கேளுங்க. அக்கா கனிமொழி பிரச்சாரத்துக்கு வந்தா நீங்க எல்லாரும் தயவு செஞ்சு கேளுங்க. கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபான்னு பீலா விட்டீங்க. கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? தண்ணி பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்போன்னு பீலா விட்டீங்க. கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? சிலிண்டர் விலை எல்லாம் குறைக்கிறோன்னு பீலா விட்டீங்க. கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? கஞ்சா போதனை எல்லாம் ஒழிப்போன்னு பீலா விட்டீங்க. கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? முதல் கையெழுத்து மது ஒழிப்புக்கே போடுவோன்னு பீலா விட்டீங்கன்னு உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இப்போ மறுபடியும் அந்த திருட்டு திமுக ஓட்டு போட சொல்லி கேக்குறீங்களே, உங்களை எப்படி நம்புறதுன்னு தயவு செஞ்சு கனிமொழியை பார்த்து கேளுங்க. போன தேர்தல்ல இங்க பிரச்சாரத்துக்கு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கனிமொழி பேசினது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல மதுவால விதவைகள் அதிகமாயிட்டாங்கன்னு பேசினாங்க கனிமொழி. இன்னைக்கு திமுக ஆட்சியில என்ன நடக்குது? தமிழ்நாடே தள்ளாடிக்கிட்டு இருக்கு போதையில. இந்த கனிமொழியோட மீட்டிங்க்கு பெண் போலீஸ் பந்தோபஸ்துக்கு போயிருக்காங்க. அவங்க கட்சிக்காரங்க போதையில பெண் போலீஸ் கைய புடிச்சிட்டு இழுத்தாங்க.
போன மாசம் கனிமொழி இங்க மீட்டிங் போட்டாங்க. அந்த திருட்டு திமுக கட்சிக்காரங்களே போதையில ஒருத்தர் ஸ்பீக்கர் பாக்ஸுக்கு மேல ஏறி நின்னு கலாட்டா பண்ணாரு. கண்ணே மணியா முத்த ராசா தயவு செஞ்சு கீழே இறங்குப்பான்னு கனிமொழி கெஞ்சிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் மக்களை ஏமாத்துறதுக்காக மது ஒழிப்பு ஒரு விளம்பரமா கையில எடுத்துக்கிட்டு பேசுறாங்க. அவங்க மதுவை ஒழிக்க மாட்டாங்க. அவங்கள தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஒரு குடிகாரன் புருஷனா கிடைச்சா ஒரு பொம்பளைக்கு என்னெல்லாம் கொடுமைய சந்திப்பா, அதே புருஷன் செத்தா தாலி அறுக்கும் போது என்ன வேதனைய சந்திப்பான்றது சாராயம் விற்கிற ஸ்டாலினுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம். ஆனா ஒரு பொண்ணா, ஒரு தாயா, ஒரு மனைவியா கனிமொழிக்காவது புரியணும் இல்ல? மக்கள் நலனுக்காக, தமிழக பெண்களுக்காக சாராய கடையை மூட சொல்லி அவங்க அண்ணன் கிட்ட சண்டை போடலாம் இல்ல? கனிமொழி என்னைக்காவது பேசியிருக்காங்களா? கனிமொழி ஒரு பக்கம் மது ஒழிப்பு பத்தி பேசுறாங்க. உதயநிதி மது ஒழிப்பு நாங்க கொண்டு வர மாட்டோம், ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க எங்களுக்கு ஓட்டு போடலன்னு மக்கள் கிட்ட பிரச்சாரத்துல பேசுறாரு. யாரை ஏமாத்துறீங்க? நீங்களாவது ஒன்னா பேசி கூடி பேசி அப்புறம் பிரச்சாரத்துக்கு வர்றது இல்லையா? மக்கள் என்ன முட்டாளன்னு நினைக்கிறாங்களா? எனக்கு ஒரு விஷயம் புரியல. எனக்கு புரியலன்னாலும் பரவாயில்ல, கனிமொழிக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. கனிமொழி யாரு? மூத்த அரசியல்வாதி, முன்னாள் முதல்வர், திமுக தலைவர் கருணாநிதியோட பொண்ணு. ஆனா கனிமொழிய ஏதோ ஒரு ஜாதி தலைவர் மாதிரி இந்த தூக்கு தூத்துக்குடிக்கு மட்டுமே சுருக்கி வச்சிருக்காரு ஸ்டாலின். ஏன் ஆட்சியிலேயோ கட்சியிலேயோ ஏன் சென்னையிலேயோ இருக்கவே கூடாதுன்னு தள்ளி வச்சிருக்காரு? ஏன்? ஏன்னா அப்பதான் ஒண்ணுமே தெரியாத உதயநிதிக்கு பட்டம் கட்ட முடியும். யோசிச்சு பாருங்க, திமுக கட்சியில தல தலைமை பதவிக்கு கருணாநிதி குடும்பத்தை தான் நம்பி இருப்பாங்க அந்த அப்பாவி தொண்டர்கள். கருணாநிதிக்கு அப்புறம் கருணாநிதி பையன் ஸ்டாலின் தலைவனாரு, சரி ஒத்துக்கலாம். அவருக்கு அப்புறம் கருணாநிதி மடியில வளர்ந்த கனிமொழி தானே தலைவராகணும். நடுவுல இந்த பால்டாயில் பாய் எங்க இருந்து வந்தாரு? எப்ப வந்தாரு அரசியலுக்கு? இதெல்லாம் கனிமொழி யோசிக்கணும், யோசிச்சு பேசணும். கனிமொழி கனிமொழி உரிமைக்காகவே ஸ்டாலினை எதிர்த்து கேள்வி கேட்கறது இல்ல. நாளைக்கு ஜெயிச்சு எம்பி ஆனா உங்க உரிமைகளுக்காக ஸ்டாலின் கிட்ட சண்டை போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சத்தியமா போட மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க சுயநலத்துக்காக, சொந்த லாபத்துக்காக, அடையாளத்துக்காக எம்பி ஆகணும்னு நினைக்கிறாங்களே தவிர தூத்துக்குடி மக்கள் மேல பாசம் வச்சிருக்கிறதுனால எல்லாம் கிடையாது. தயவு செஞ்சு இவங்களை நம்பாதீங்க. திமுக எலெக்ஷன் வந்தா போதும், டிசைன் டிசைனா விளம்பரம் கொடுப்பாங்க. இன்னைக்கு கூட பேப்பர்ல பார்த்தேன், பேப்பர்ல போட்டிருந்தாங்க, இந்தியாவை காக்கிறது ஸ்டாலின். இந்தியாவை காக்குறதெல்லாம் இருக்கட்டும், அவரை தூக்குறதுக்கே நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. நாலு பேர் தூக்கிதான் கார்ல சீட்ல உட்கார வைக்கிறாங்க. உள்ளூர்ல ஓனா பிடிக்கிறதுக்கு துப்பில்லாதவெல்லாம் டெல்லிக்கு போய் டைனோசரஸ பிடிப்பானா? யார்கிட்ட கதை சொல்றாங்க? இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக என்ன வேணுமன்னாலும் பேசுவாங்க. சைக்கிளிங், வாக்கிங், ஜிம்மிங் பண்ற ஸ்டாலின் முதல்ல கார்ல ஏறி உட்கார்றது கத்துக்கலாம்ல, அதுக்கப்புறம் மீதி டெல்லி போறதெல்லாம் பத்தி பேசலாம். இவங்க டெல்லிக்கு போய் என்ன பண்ண போறாங்க? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செங்கலோட வந்தார் உதயநிதி. அஞ்சு வருஷம் முடிச்சு இந்த தேர்தலுக்கும் வெக்கம் இல்லாம அதே செங்கலோட வராரு. வந்து போன தேர்தல்ல அவுத்து விட்டாங்களே வாக்குறுதிகள் எல்லாம், அத பத்தி பேசலாம் இல்ல? நீட்டை பத்தி பேசலாம், சிஏஏ உரிமை பத்தி பேசலாம். இதெல்லாம் பேசாம அதிமுக குனிஞ்சு கும்பிடு போட்டாங்க, கால்ல விழுந்தாங்க, முட்டி போட்டாங்கன்னு ஆபாசமா பேசிக்கிட்டு இருக்காங்க. உதயநிதியோட ஆபாச பேச்சு பேசினதுக்கு அப்புறம் ரெண்டு நாளா சோசியல் மீடியால சோசியல் மீடியால ட்ரெண்டிங் என்ன தெரியுமா? சேகர் பாபு உதயநிதி அம்மா துர்கா ஸ்டாலின் கால்ல விழுறது வீடியோ தான். அந்த வீடியோவை பார்த்து கொச்சைப்படுத்தி எங்களுக்கும் பேச வரும். ஆனா நாங்க பேசுறோமா? ஏன்னா நாங்க அதிமுக காரங்க, எங்களுக்கு அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியும். உதயநிதி போட்டோ தூக்கிட்டு வராரு. உதயநிதிக்கு திமுக வரலாறு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. உங்க தாத்தா வரலாறு தெரியுமா? இலங்கை தமிழர்கள் சாகும் போதும் சரி, இலங்கையில நம்ம தமிழக மீனவர்கள் சாகும் போதும் சரி, கவலைப்படாத உங்க தாத்தா, நகராத உங்க தாத்தா, வாய் திறக்காத உங்க தாத்தா, உங்க அத்தை தீஹார் ஜெயிலுக்கு போனா மட்டும் வீல் சேர்லயே டெல்லிக்கு ஓடி போனாரு. சோனியா காந்தி கிட்ட முட்டி போட்டு பாவ மன்னிப்பெல்லாம் கேட்டாரு. இந்த கதை எல்லாம் உதயநிதிக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு தெரியல. அவராவது ஒரு போட்டோ தூக்கிட்டு வர்றாரு. நாங்க எல்லா உண்மையும் பேசி அவங்க வரலாற பேசினா நாங்க ஆல்பம் தான் தூக்கிட்டு வரணும். நாய் தான் வாய் இருக்கேன்னு கண்ட இடத்துல எல்லாம் போய் வாய் வைக்கும். பார்த்து பேசுங்க தம்பி, நம்ம எல்லாரும் மனுஷங்க. வார்த்தை ரொம்ப முக்கியம், மரியாதை ரொம்ப முக்கியம். இல்லைன்னா ரொம்ப வருத்தப்படுவோம்.
திருட்டு திமுக காரங்க தேர்தல் சமயத்துல அள்ளி வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்திருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்திருக்கீங்க, எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேத்துறாங்களா? மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? அப்படியே திமுக காரன் கொடுத்தாலும் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் வரும், ஆனா உள்ள கேஸ் இருக்காது. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, ஆனா அரை லிட்டர் ஊத்துவாங்க, நாங்க பாதி தான் சொன்னோன்வாங்க. அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவாங்க, ஆனா தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டுமே தருவோம்னு சொல்லுவாங்க. யார்ப்பா தகுதியான டிரைவர்ஸ்னு கேட்டா கண் பார்வை இல்லாதவங்கன்னு சொல்லுவாங்க. தேர்தல்ல ஜெயிக்கிறதுக்கு திமுக என்ன வேணுமானாலும் பேசுவாங்க. திமுக எப்பவுமே தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, தேர்தலுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க. தேர்தல் சமயத்துல ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. மக்களை ஏமாத்துறதுக்காக மக்கள் மேல அக்கறை இருக்கிற மாதிரி வீரவசனம் எல்லாம் பேசுவாங்க தேர்தலுக்கு முன்னாடி. உதயநிதியை பாத்தீங்கன்னா தேர்தல் வருது இல்லைன்னு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சுட்டாரு. நாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா மத்திய அரசாங்கம் எங்களுக்கு உதவி செய்யல, நாங்க கேட்ட பணம் கொடுக்கலன்னு பழிய தூக்கி மத்திய அரசாங்கம் மேல போடுறாரு. நாங்க காசு கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, அதென்ன அவங்க அப்பா வீட்டு காசான உதயநிதி கேட்கிறாரு. மக்களை ஏமாத்துறதுக்காக பேசுறாரு. நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நம்ம ஒரு ரூபாய் வரி பணமா கட்டினா அதுல ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு போகுது. நம்ம கட்டுற வரி பணமே வச்சுக்கிட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வரலாம் இல்ல, மக்களுக்கு நல்லது செய்யலாம் இல்ல, ஏன் திமுக செய்ய மாட்டேன்றாங்க? அது என்ன அவங்க அப்பன் வீட்டு காசா? வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் மக்கள் கோபத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் உடனே நாங்க எல்லாருக்கும் நிவாரணம் தருவோம், எல்லா ரேஷன் கார்டுக்கும் தருவோம்னு சொல்லிடுவாங்க. பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்பாவி மக்கள் ரேஷன் கடையில போய் நின்னா சக்கரை கார்டு வச்சிருந்தா கிடையாது, வருமான வரி கட்டினா கிடையாதுன்னு பாதி பேரை திருப்பி அனுப்புறாங்க, ஏமாத்துறாங்க. எல்லா பெண் எல்லா மக்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே, உதவி செய்ய வேண்டியது தானே, அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தகுதியானவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்ல ஸ்டாலின் யாரு? எல்லா பெண்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளத்துல சேதம் அடைஞ்ச ஸ்கூல் எல்லாம் சரிப்படுத்த வெறும் ரெண்டு கோடி நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ் கார் ரேஸுக்கு நாற்பது கோடி நிதி ஒதுக்குறாங்க. அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் மூணு லட்சம் கொடுத்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் தராங்க. அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? நீட்ட ஒரே கையெழுத்துல ஒழிப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஆணியும் புடுங்க முடியாம மக்களை ஏமாத்துறதுக்காக ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு அரசாங்க பணம் செலவு பண்ணிட்டு ஊர் ஊரா சுத்துறாரு உதயநிதி. அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? இன்னைக்கு மக்கள் கரண்ட் பில், இபி பில் கட்டுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. கண்ணா பின்னான்னு கரண்ட் பில் ஏத்திட்டாங்க. மக்களுக்காக, மக்களுக்கு உதவியா இருக்கணும்ன்றதுக்காக, மக்கள் அவஸ்தைப்படக்கூடாதுன்றதுக்காக கரண்ட் பில் குறைக்கலாம் இல்ல? அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? பெட்ரோல் விலை குறைக்கிறோம், டீசல் விலை குறைக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம குடிக்கிற பால் விலையே ஏத்திட்டாங்க. கேட்டா இந்த பால் குடிக்காதீங்க, இந்த பால் குடிங்கன்னு சொல்றாங்க. நம்ம எந்த பால் குடிக்கணும் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக யாரு? இது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? வரியெல்லாம் ஏத்திட்டாங்க, விலையெல்லாம் ஏத்திட்டாங்க, எல்லா தரப்பு மக்களும் கஷ்டப்படுறாங்க. மக்களுக்காக கொஞ்சமாவது நல்லது செய்யலாம் இல்ல? நீங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசுலயா செய்றீங்க? திருட்டு திமுக காரங்க இங்க வந்து ஓட்டு கேட்டா தயவு செஞ்சு நீங்க நாக்க புடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி நறுக்குன்னு கேளுங்க. எதுக்காக உங்களை நம்பணும்? நீங்க எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கீங்க? எங்களுக்கு திட்டங்கள் கொண்டு வரலன்னாலும் பரவாயில்ல, அம்மாவோட ஆட்சி காலத்துல, அதிமுக ஆட்சி காலத்துல இருந்த திட்டங்களை ஏன் நிறுத்துனீங்கன்னு கேளுங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னு பாதி பேருக்கு கொடுத்து ஏமாத்திட்டு மொத்த பெண்களுக்கும் தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிப்பாட்டிட்டாங்க. எந்நேரமும் வீட்டுக்கு கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் வாழ்ற இந்த திருட்டு திமுக குடும்பத்தையும் அவங்க ஆட்களையும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. விளம்பரங்களை பார்த்து ஏமாறாதீங்க. பொய்யான வாக்குறுதிகளை நம்பி ஏமாறாதீங்க. உங்களோட ஓட்டுகள் சிந்தாமல் சிதறாமல் உங்க தலையெழுத்த மாத்த, உங்க நிம்மதியை காப்பாத்த, நீங்க இழந்த உரிமைகள் மீண்டும் உங்களுக்கு வந்து சேர, உங்களை ஏமாத்தின திமுகவை நீங்க ஏமாத்த உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்திருக்கு. வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்ம கழகத்தின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் சிவசாமி வேலுமணி அவர்களுக்கு உங்க சின்னமான, அம்மாவின் சின்னமான, அண்ணன் எடப்பாடியாரின் சின்னமான, வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள்னு கேட்கிறேன். நான் இவ்வளவு நேரம் பேசின விஷயங்கள் நீங்க மறந்தாலும் இல்ல, இந்த ஒரு வரிய ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்கு வர்ற திருடனை கூட நம்பலாம், ஆனா திமுக காரனை நம்ப கூடாது. திமுகக்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், சுத்த வேஸ்ட். தயவு செஞ்சு எதை பத்தியும் யார பத்தியும் யோசிக்காம கவலைப்படாம உங்க சின்னமான அம்மாவின் சின்னமான வெற்றியின் சின்னமான ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுங்க. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.